ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் மனம் கடந்து போனவற்றையும் பழைய ஞாபகங்களையும் மறக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறது. நடந்த எதையும் உன்னால் மறக்கவும் முடியவில்லை. இப்பொழுது நடப்பனவற்றை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை. மீண்டும் அந்த காலம் வந்து விடாதா என்று ஏங்கிக் கொண்டு இருக்கிறாய். நீ ஏங்கும் அந்த வாழ்வை சர்வ நிச்சயமாய் உனக்காக நான் ஏற்படுத்தி தருகிறேன். ஆனால் அதற்கு முன்பு இப்பொழுது நான் கூறும் இந்த வார்த்தைகளை இறுதி வரை கேட்டுவிடு. நான் உன்னிடம் சொல்ல முயல்வதை சற்று புரிந்து கொள்ள முயற்சி செய். உன் மனம் இப்பொழுது திடமாக இருக்கிறதா என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று, இன்று, நாளை என முக்காலங்களில் வாழ்க்கையின் சாராம்சம் அடங்கியுள்ளது. நேற்று நீ கடந்தவை நேர்மறை நிகழ்வுகளாகவோ அல்லது எதிர்மறை நிகழ்வுகளாகவோ இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் நடந்தவை உன் மனதில் பதிந்திருக்கும். நேர்மறை உன்னில் ஆழமாக பதிந்தது என்றால் உன் மனம் திடமாக உள்ளது, அதன் வழி சரியே என்று அர்த்தம். அதே எதிர்மறை நிகழ்வுகள் உன் மனதை பாதித்து இருந்தால் உன் மனம் திடமாக இல்லை என்று அர்த்தம். அதாவது கடந்த காலத்தில் நிகழ்ந்த சிறு சிறு மகிழ்வான நிகழ்வுகளை நினைத்து இன்றும் நீ மகிழ்ந்து கொண்டிருந்தால் உன் மனம் பலப்பட்டு கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். அதே கடந்த காலத்தில் நடந்த வேண்டாத நிகழ்வுகளை பற்றியே உன் மனம் அசை போட்டு கொண்டிருந்தால் உன் மனம் பலவீனமாக போகிறது என்று அர்த்தம். ஒரு திடமான மனம் என்பது நல்லவற்றையும் நல்ல விஷயங்களையும் மகிழ்ச்சியான தருணங்களையும் தன்னுள் வைத்து கொண்டு வேண்டாத வீணான நிகழ்வுகளை எல்லாம் புறம் தள்ளிவிடும். இப்பொழுது சொல், உன் மனம் திடமாக உள்ளதா? அது எப்பொழுதும் நடந்து முடிந்த கவலையான நினைவுகளையே அசை போட்டு கொண்டுதானே இருக்கிறது. அது இன்று என்ற நேரத்திலும் நிம்மதியாக வாழவிடாது. இன்று என்பது நிதர்சனமான உண்மை செல்லமே. அதை நீ உணர்ந்து நேற்றைய வாழ்வை திருத்தி வாழ முற்பட்டால் நிம்மதி என்ற சொல் உன் வாழ்வில் நிரந்தரமாக இருக்கும். இன்று என்பது நீ வாழும் இந்த நிமிடம். அடுத்த நிமிடம் என்ன நடக்கப் போகிறது என்பது கூட உனக்கு தெரியாமல் இருக்கிறது. அப்படி இருக்கையில் என்றோ நடக்கப் போவதை நினைத்து கனவு காண்கிறாயே.
உன்னை கனவு காண வேண்டாம் என்று நான் ஒரு முறையும் சொல்லவில்லை. ஆனால் கனவானது உன் வாழ்க்கைக்கு உத்வேகமுடையதாய் அமைய வேண்டும். உன்னுள் ஒரு எழுச்சியின் தீப்பந்தமாய் இருக்க வேண்டும். உன்னை மேலோங்க செய்யும் அளவிற்கு கனவின் சிந்தனை இருக்க வேண்டும். நம்பிக்கையோடு இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.